இப்படி தர்ம சிந்தனை படைத்தவர்களை பார்ப்பது அரிது. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்னு அவர் பாணியிலேயே பாட்டு பாடி வேட்டை வச்சுட்டு போயிருக்காரு வைகை புயல் வடிவேலு. இப்படி அவர் இந்த நடிகர்களையும் நடிகைகளையும் வைத்து நடத்தின ஒரு விழாவுல அன்னைக்கு டாப்ல இருந்த ஒரு நடிகை சொல்றாங்க, முதல்ல ஜோசியரா ரவிச்சந்திரனை எனக்கு யாருனே தெரியாது. அவரு இந்த விழாவுக்கு இன்விடேஷன் கொடுக்க வரும் பொழுதுதான் அவரோட தாராள மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அன்னையில இருந்து அவருக்கு நான் ஃபேனா மாறிட்டேன்னு நடிகை சினேகா இவரை புகழ்ந்து சொல்ல, அதற்கு மைக்கை வாங்கி பதில் சொன்ன ரவிச்சந்திரன், எனக்கு சினேகாவை ரொம்ப பிடிக்கும், சினேகாவோட படத்தை போட்டு தான் நான் ஜோசியத்தை ஆரம்பிச்சேன், இன்னைக்கு அமோகமா வளர்ந்துருக்கிறேன், நான் தான் அவருக்கு ஃபேனுன்னு மாறி மாறி மேடையிலேயே உருகிற அளவுக்கு போயிருக்கு.
நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவரு.